என் பேசுகிளி ரஞ்சிதமியம் அடியே பத்தாத பத்தினியம் என் பழுது மனவசகமியம். பெண்ணே பாஞ்சாலி, ரகுபதா,
சாமி
இங்க வாய் இப்படி.
அடி பாருடி நீ வருவீரன்று நான் இளமையிலான காத்திருந்தேன். சாமியா முன்னறியாக நீ வருவீரன்று உமையாலும் நான் காத்திருந்தேன். சாமி,
திரௌபதா,
எப்பொழுது வருவீர் வருவீர் என்று வலிமேல் விழி வைத்து காத்திருந்தேன் மன்னா.
ஆமா, மனதுக்கேற்ற மனைவி அல்லவா?
ஆமாங்க.
மனைவி இருந்தால் இப்படிதான் இருக்க வேண்டும். போன கணவனை காணோம் காணோம் என்பது எதிர்பார்ப்பதும் பெண்களுக்கு பெருமை.
ஆமா ஆமா
அதாவது வெளியில் கிளம்பி விட்டாலும் எந்த நேரத்தில் பார்க்க வேண்டும் என்பது ஆண்களுக்கு கடமை.
ஆமா மன்னா.
இப்படிதான் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சரி மன்னா,
தேவி, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
உன்னுடைய முகமானது வாடி வதங்கி கலங்கி சோர்ந்திருக்கக்கூடிய காரணம் ஏன் மன்னா?
சோதனை விளையாடி கொண்டிருக்கிறது.
சோதனையா?
ஆமா
என்னங்க அப்படி சோதனை உனக்கு? உனக்கே சோதனையா?
ஆமா, எனக்கே சோதனை தான்.
சாமி, மத்த எட்டு பாரத பாரை முடித்து துரியனுடைய ஜானா ஜான எல்லாம் முடித்து அத்தியமா நகரத்தை பட்டம் கட்டி சீரு சிறப்போடு வாழ்ந்து வரும் காலங்களில் உனக்கு என்னங்க மனக்கவலை?
என்ன குறை தெரியுமா? அடியே எனக்கு வாழ்க்கை அது பிறந்தது அடி. தேவி, அடியே வந்து எதன் மயிலே நம்ம வாழ்க்கை பிறந்தது அடியும்.
அடியனுக்கு அண்ணன் தம்பி என்ற பாசம் இன்றைக்கு சீர்குலைந்து போனதோடி என் பெண்ணே. ஐயோ எனக்கு சொல்ல மனவல்லையோடி சொல்லுவடி என்ன செய்வேன்?
தேனாரும் பாலாரும் ஓடக்கூடிய காலத்துல இன்னைக்கு முள்ளாரும் நெருப்பாரும் ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த அஸ்தினாபுரத்தை.
சரி. அப்படியா? உன்னுடைய நீதி அப்படி ஓடுகிறதா மன்னா?
ஆமா, தர்மர் என்றைக்கு முடி சூட்டணும்.
ஏன் மன்னா விஜயா? சரி.
இந்த 32 நாளாக இந்த அஸ்தினாபுரம் என்பது தேனாரும் பாலாறுமாக ஓடிக்கொண்டிருந்தது.
ஆமா. சரி.
இந்த நிமிஷத்துல இதையெல்லாம் மாறி கல்லாரும் முள்ளாருமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
சரி.
சோதனை என்னை சோதித்துக் கொண்டிருக்கிறது.
சாமி
அண்ணன் தம்பி என்ற பந்தவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது.
ஏப்பா சின்னத்துற, நீங்க சொல்றது ஏதாவது விளக்க முடியுதா?
அப்ப தமிழ்ல தானே சொன்ன நானு.
தமிழ்ல தான் சொல்றேன், நல்லா தெல்லம் தெளிவா.
ஆமா, ஒண்ணுமே புரியலங்க. மொட்டை பாப்பா குட்டையில விழுந்த மாதிரி இருக்குதே.
அப்படியா தேவி?
ஆமா.
நான் அரசை விடத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
சரி.
பீமனும் அர்ஜுனனும் வந்து, அண்ணா இந்த நாட்டை எனக்கு முடிசூட்டி வையுங்கள் அப்படி என்று வாதாடி கொண்டிருக்கிறாங்க.
சரி. யாரு? அர்ஜுனரு பீமரோ?
ஆமா, வேண்டாம்பா, பொறுத்ததே பொருத்தம்.
சரி.
வாழ்க்கை என்பது சில காலம், இப்படியே நம்ம வாழ்க்கையை ஓட்டி விடலாம், வேண்டான்னு ரெண்டு பேர்த்துக்கிட்டே சொன்னேன்.
சரி. சரி.
என் பேச்சு அவங்க கேட்கவே கிடையாது. முடி சுட்டால் உன்னுடைய முடி எனக்கு சுட்டி வை, அப்படி மறுத்தேன்.
சரி.
மறுத்தால் இந்த நாட்டை பங்க பிரித்து வை, மூன்றாக பாகத்தை பிரித்து வை அப்படி என்று என்னிடத்தில் சரியான தகராறு பண்றானு ரெண்டு பேரும்.
சரி. சரி. சரி.
அடி அடி ஒண்ணுதான் உழவு விழணும்.
ஆமா, பெரிய பிரச்சனை. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் இருந்துட்டு கடுவால மாதிரி என்ன போட்டு மாட்டுறானுவ.
சரி.
அதுக்குத்தான் இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்லலாம்.
சரி.
நீ வந்து அறிவினால் உயர்ந்தவள், நீ அவங்களை சமாதானப்படுத்த உன்னால் முடியும்.
ஆமா.
அதாவது சமாதானப்படுத்தி இந்த அரசை விடம் என் கையில் இருக்கட்டுமா, இல்லை அவங்களுக்கு பிரித்து கொடுக்கலாமா என்பது நீ தான் சமநீதியா நீ தான் சொல்ல வேண்டும்.
சரி. சாமி, இதுதான் விஷயமா?
ஆமா.
இது ஒரு பெருசா நினைக்காதீங்க.
ஆமா, பீமர் விஜயரோட குணம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஒரு பெண்களை கண்டால் அப்படியே திசை மாறி விடுவானுவ. எங்கிட்ட தான் கடமுடான்னு பேசுவானுவ.
எது நடந்தாலும் சரி, இன்றைய காலகட்டத்துல தலை சாத்திட்டு போனீங்கன்னா சண்டையே வராது.
தலை சாச்சி சாச்சி பார்த்தேன், எதுக்கு எதுக்கு பேசுறானுவ.
பீமர் விஜயரமா சாமி, நீ எதற்கு கவலைப்பட வேண்டாம். இவ்வண்ணமாக இவ்விடத்துல இருங்க. பீமரை விஜயரையும் நான் பாத்துக்கிறேங்க.
அப்படியா?
ஆமா.
நான் கூப்பிட்டு விட்டுமா, நீயே போய் பாத்துக்கிறியா?
நானே போய் பாத்துக்கிறேன்.
சரி, பார்த்து ஒரு ஒரு.